P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த திரைப்படங்களில் இரநூறு நாள் ஓடிய திரைப்படங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக வெள்ளி விழா திரைப்படங்கள் என்பார்கள். குறிப்பாக புரட்சி தலைவர் அவர்களுக்கு மொத்தம் எத்தனை திரைப்படங்கள் அதிக நாட்கள் ஓடிய திரைப்படம் என்று தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெள்ளி விழா கொண்டாடிய சிறந்த திரைப்படங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் மதுரை வீரன். இந்த திரைப்படத்தோட இயக்குனர் த யோகானந்த் அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கியிருக்கார். இந்த திரைப்படத்திற்கு இசை அமைத்தவர் ஜி ராமநாதன் அவர்கள் இந்த திரைப்படத்தில் இசை அமைத்திருக்கார். புரட்சி தலைவர் மற்றும் பான்மதி, பத்மினி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. படம் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். திரையரங்கு ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு செம்ம போடு சக்க போடு போட்ட ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படம். திரையரங்கை பொறுத்த வரைக்குமே தமிழகத்தில் நூறு நாளும் மற்றும் இலங்கை போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இரநூத்தி எழுபது நாள் ஓடி திரையரங்கில் வசூலை அதிகமாக முறியடித்தது. அந்த அளவுக்கு மதுரை வீரன் திரைப்படம் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் அந்த டயத்தில் கொடுத்தது. திரையரங்கில் சரி எதிர்பார்த்த அளவுக்கு ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். படத்தோட வசூலும் பொறுத்த வரைக்கும் பயங்கரமான ஒரு வசூல் கொடுத்துருக்கு. பொதுவாக இந்த திரைப்படத்தில் ஒரு காட்சி ரெண்டு காட்சி ஓட்ட மாட்டாங்க, கிட்டத்தட்ட ஒரு நாலு காட்சி ஓடும். திரையரங்கில் அதிக நாட்கள் ஓடி மிக அருமையான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த முதல் திரைப்படம் புரட்சி தலைவர் அவர்களின் மதுரை வீரன் திரைப்படம். திரையரங்கில் இரநூறு நாள் தாண்டி ஓடி மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி விழாவாக ஒரு வெள்ளி விழாவாக கொண்டாடப்பட்ட ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு பிளாக் பாஸ்டர் மிக பிரமாதமான ஒரு வெற்றி, வசூலை மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி கொடுத்த மதுரை வீரன். அடுத்த திரைப்படமாக இரண்டாவது திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் எங்க வீட்டு பிள்ளை. இந்த திரைப்படத்தோட இயக்குனர் சாணக்கியா. இந்த திரைப்படத்திற்கு விஸ்வநாத ராமமூர்த்தி அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் புரட்சி தலைவர் மற்றும் சரோஜாதேவி போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. எம் என் நம்பியார் தலைவர் அவர்கள் இந்த திரைப்படத்தில் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பார். ஒருத்தரை பொறுத்த வரைக்குமே ஒரு சாதுவான கேரக்டர் இருப்பார், ஒருத்தர் வீரமான ஒரு கேரக்டரில் புரட்சி தலைவரும் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் திரையரங்கும் ரசிகர் மற்றும் எதிர்பார்த்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்தது. இரநூற்றி இருபத்தஞ்சு நாள் திரையரங்கில் ஓடி வசூல்லையும் சரி பாக்ஸ் ஆஃபீஸில் மிகப்பெரிய ஒரு சக்கப்போடு போட்ட ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு பிளாக் பஸ்டர் வெளி விழா கொண்டாடிய சிறந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே திரையரங்கில் ரொம்ப எதிர்பார்த்த அளவுக்கு ரீ ரிலீஸும் நிறைய முறை பண்ணியிருக்காங்க. அந்த சமயத்தில் இரநூறு நாளையும் தாண்டி மிக பிரம்மாண்டமாக திரையரங்கில் ஒரு வரவேற்பு பெற்று தலைவர் அவர்களோட திரைப்படத்தில் இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் அதிகமாக கொடுத்தது. படம் வேற லெவலில் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான கதைக்களம் கொண்ட ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு வெளி விழா கொண்டாடிய மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம் எங்க வீட்டு பிள்ளை. அடுத்த திரைப்படமாக மூன்றாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் அடிமை பெண். இந்த திரைப்படத்தோட இயக்குனர் கே சங்கர். இந்த திரைப்படத்தில் புரட்சி தலைவர் மற்றும் ஜெயலலிதா, சோ சந்திரபாபு போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. அடிமை பெண் திரைப்படம் மிக பிரமாதமான ஒரு திரைப்படம். புரட்சி தலைவர் மற்றும் ஜெயலலிதா அவங்க காம்பவுண்டில் இந்த திரைப்படத்தை மாதிரி எந்த ஒரு திரைப்படமும் அமைய அமையாது. அந்த அளவுக்கு தலைவர் அவர்களும் நடிச்சிருப்பார், ஜெயலலிதா அவங்களும் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொண்டாடியது.
மிக பிரமாதமான ஒரு வெற்றியை கொண்டாடினாலும் கிட்டத்தட்ட நூறு திரையரங்கு நூறு நாள் ஓடிய திரையரங்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு திரையரங்குல நூறு நாள் ஓடி இருக்கு. நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடிய திரையரங்குகள் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு திரையரங்குல இந்த திரைப்படங்கள் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி வசூல்லையும் சரி மற்றபடி திரையரங்குகளையும் சக்கப்போடு போட்டது. அந்த சமயத்தில் ஒரு மாசாக இருக்கும். புரட்சி தலைவர் அவர் திரைப்படம் பொறுத்த வரைக்கும் அடிமை பெண் திரைப்படத்தில் அந்த கை அப்படியே இழுத்து வர ஒவ்வொரு சீனும் பார்த்தீங்கன்னா சில டயத்தில் பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் அன்றைய காலகட்டம் என்பது ஒரு பொற்காலமாக அமைந்தது. கிட்டத்தட்ட இருபத்தைந்து வாரங்கள் ஓடி அடிமை பெண் திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் முதலிடத்தை பிடிச்சது. வசூலையும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. படத்தோட கதையும் மிக விறுவிறுப்பான ஒரு கதைக்களம் கொண்ட அடிமை பெண் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம் இருபத்தஞ்சு வாரம் ஓடி வெள்ளி விழா கொண்டாடியது. அடுத்த திரைப்படமாக நான்காவது திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் உலகம் சுற்றும் வாலிபன் என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அதிக பொருள் செலவுல புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் எடுக்கப்பட்ட ஒரு சிறந்த திரைப்படம். இந்த திரைப்படத்திற்கு திரை திரைக்கதை வசனம் எல்லாமே புரட்சித் தலைவர் அவர்கள் தான். உலக நாடுகளிலே வரலாற்றிலே மிக பிரமாதமாக அதிக பொருள் செலவில் எடுக்கப்பட்ட புரட்சித் தலைவர்களோட திரைப்படம். இந்த திரைப்படத்தில் பொறுத்த வரைக்கும் மே சு விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்திருப்பார். லதா மஞ்சுளா இரட்டை கதாநாயகிகள் அவர்கள் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. புரட்சி தலைவர் அவர்களும் இரட்டை கதாநாயகனாக இந்த திரைப்படத்தில் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் திரையரங்கில் இருநூற்றி இருபது நாள் ஓடி சக்க போடு போட்டு வசூலையும் பாக்ஸ் ஆஃபீஸில் மிகப்பெரிய ஒரு கலெக்ஷன் கொடுத்து கிட்டத்தட்ட நூறு நாள் இந்த திரைப்படம் நிறைய திரையரங்கில் ஓடி இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தெட்டு திரையரங்கில் பார்த்தீங்கன்னா நூறு நாள் ஓடி இருக்கு. கிட்டத்தட்ட வெள்ளி விழா ஓடிய திரைப்படம் என்பது இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட ஒரு பத்து திரையரங்கில் இரநூறு நாள் இந்த திரைப்படம் மிக அருமையாக சக்கப்போடு போட்டு அந்த சமயத்தில் மிக பிரமாதமாக ஒரு வெற்றி வாகை சூடியது. புரட்சித் தலைவர் அவரோட நடிப்பு இந்த திரைப்படத்தில் பிரமாதமாக இருக்கும். உலக சுற்று வாலிபன் திரைப்படத்தில் இருக்க எல்லா பாடலுமே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கொடுத்திருப்பாரு. புரட்சித் தலைவர் அவர்களே கதைகளத்தில் இந்த அளவுக்கு அருமையாக அவர் எல்லாருமே இயக்குனர் மற்றும் நடிகனாக இருந்தாலும் பாடகர் இருந்து சிறப்பாக நடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்ட இந்த திரைப்படமும் வெள்ளி விழா ஓடி வசூல்ல மிகப்பெரிய ஒரு வெற்றி. அடுத்த திரைப்படமாக மாட்டுக்கார வேலன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு பி நீலகண்ட இயக்கத்தில் வெளிவந்தது. கே வி மகாதேவன் இசையில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் புரட்சித் தலைவர் மற்றும் ஜெயலலிதா போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் மாட்டுக்கார வேலன் என்கிற அளவுக்கு இந்த திரைப்படத்திலும் புரட்சித் தலைவர் அவர்கள் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாரு. படம் வேற லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் மிக பிரமாதமாக ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு திரைப்படம். இந்த திரைப்படம் திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு பிரமாதமாக இருநூறு நாள் ஓடி திரையரங்கில் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. இந்த திரைப்படத்தில் இருக்க பாடல் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்தது. வேற லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்தது. ஒரு மாசான ஒரு திரைப்படம். மாட்டுக்கார வேலன் என்பது இரண்டு கதாநாயகர்கள் இருந்திருந்தாலும் இருவருக்குமே நல்ல ஒரு கதாபாத்திரமாக அமைஞ்ச ஒரு சூப்பர் திரைப்படம். இந்த திரைப்படம் திரையரங்கில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து வாரங்கள் ஓடி வெள்ளி விழா கொண்டாடியது. பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் அதிக வசூலை கொடுத்தது. இதில் இருக்க மாட்டுக்கார வேலை திரைப்படத்தோட படம் வரும்போது பார்த்தீங்கன்னா அப்போ இருக்கும் கிராமப்புற மக்கள்கள் மாடு மேய்க்கிறவங்க எல்லாருக்குமே இந்த பாடல் என்றுமே ஒரு இனிமையான பாடலாக அமைந்த ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படம். படத்தோட இன்ட்ரோடக்ஷன் சீனில் அந்த பாடல் வரும்போதே ஒரு இனிமையான பாடலாக கிராமப்பு நேச்சுரலாக எடுத்திருப்பாங்க. மாட்டுக்கார வேலன் மிக பிரம்மாண்டமான ஒரு வெள்ளி விழா திரைப்படம். அடுத்த திரைப்படமாக உரிமை குரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஸ்ரீதர் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்திருப்பார். புரட்சி தலைவர் மற்றும் லதா போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. உரிமை குரல் கோபி என்ற கதாபாத்திரத்தில் நம்ம புரட்சி தலைவர் அவர்கள் சூப்பராக நடிச்சிருப்பார். இந்த திரைப்படத்தில் இருக்க பாட்டுமே பார்த்தீங்கன்னா செம்ம பாடலுங்க. இந்த படத்தில் இருக்க பாடல் எல்லாமே வேற லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்தது. படமும் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. இரநூறு நாள் திரையரங்கில் ஓடி வசூலையும் மிக பிரம்மாண்டமாக முதலிடத்துல நினைச்சு அந்த சமயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் அதிகம் கொடுத்தது. திரையரங்கும் ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றி, ரசிகர்களுக்கு ஒரு உற்சாகம் ஊட்டும் அளவுக்கு பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவர் அவர்கள் அந்த குதிரை வண்டியில் வர சீனாக இருக்கட்டும், படத்தோட ஃபைட் சீனு எல்லாமே கதைகளும் பிரம்மாண்டமாக கொடுத்தது. நெல்லை லட்சுமி திரையரங்கம் மற்றும் பல திரையரங்களும் இந்த திரைப்படங்கள் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி வசூலில் சக்கப்போடு போட்ட மிக பிரம்மாண்டமான ஒரு வெள்ளி விழா திரைப்படம். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வெளிவந்த திரைப்படம் தான் ஆயிரத்தில் ஒருவன். இந்த திரைப்படத்தை இயக்குனர் பி ஆர் பந்தலு. இந்த திரைப்படத்திற்கு விஸ்வநாத ராமமூர்த்தி இசை. புரட்சி தலைவர் மற்றும் ஜெயலலிதா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த சமயத்தில் நூறு நாள் ஓடி இருக்கு. ரீ ரிலீஸ் பண்ணி உலக சரத்திலே மிக பிரம்மாண்டமாக தலைவரோட திரைப்படம் தான் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி இருக்கு. பலமுறை ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, நூறு நாள் ஓடி இருக்கு. கிட்டத்தட்ட ரீ ரிலீஸ் பண்ணி ஒரு திரைப்படம் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடணும் என்பது சரித்திரம் என்பது ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம் தான். ஆயிரத்தில் ஒருவன் ஒரு அருமையான திரைப்படம். கத்தி சண்டையிலும் பிரமாதமாக புரட்சி தலைவர் அவர்கள் நடிப்பு திறமையை வெளிப்படுத்தியிருப்பார். இருவரோட காம்போவை பொறுத்த வரைக்கும் வெற்றி திரைப்படமாக தான் அமையும். அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படமாக தான் ஆயிரத்தில் ஒருவன். இந்த திரைப்படம் திரையரங்கில் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி வசூல்லையும் சரி பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் சக்கப்பாடு போட்டது. அந்த சமயத்தில் நூறு நாள் ஓடினாலும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வசூல் கொடுத்து ரீ ரிலீஸ்லையும் நல்ல ஒரு வசூலை கொடுத்தது, நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்தது. திரையரங்கிலும் நல்ல எதிர்பார்த்த அளவுக்கு பிரம்மாண்டமாக நூற்றி எழுபத்தி நாள் வெளி விழா ஓடியது ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம். ஓகே ஃப்ரெண்ட், புரட்சி தலைவர் அவர்களின் நடித்த திரைப்படங்களிலே அதிக நாட்கள் ஓடிய திரைப்படங்கள், அதுவும் வெள்ளி விழா ஓடிய திரைப்படங்கள்லாம் குறிப்பாக பார்த்தோம். கிட்டத்தட்ட ஒரு ஏழு திரைப்படங்களில் வெள்ளி விழா ஓடி இருக்குது. மற்ற திரைப்படங்கள்லாம் நூற்றம்பது நாள் ஓடி இருக்குது. அதெல்லாம் கரெக்டாக நம்ம கணக்கில் எடுக்க முடியாது. நிறைய திரைப்படங்கள் புரட்சி தலைவர்கள் நூற்றம்பது நாள் ஓடி வெள்ளி விழா தவற விட்டுருக்கு. ஏழு ஏழு திரைப்படங்கள் வெள்ளி விழா ஓடிய தலைவரோட திரைப்படம்.